நெசவு தொழிலுக்கு புதிய உயிரோட்டத்தை கொடுக்கும் அரசின் வரலாற்று சிறப்புமிக்க முடிவு இது. நெசவுத்துறையின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசு விசைத்தறிகளை மேம்படுத்துவதற்கு ஒதுக்கப்பட்ட மொத்தம் 30 கோடி ரூபாய் மானியத்தை முழுமையாக விசைத்தறிகளுக்கு மட்டுமே வழங்கும் வகையில் புதிய அரசாணையை வெளியிட்டுள்ளது. இதன்படி 3000 விசைத்தறிகளுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் என மொத்தம் 30 கோடி ரூபாய் நேரடி மானியமாக வழங்கப்படுகிறது. முன்னதாக இந்த மானியம் ஒரு பகுதி தானியங்கி தறிகளுக்கு மாற்றப்பட இருந்தது. ஆனால் விசைத்தறி தொழிலின் உண்மையான நிலையை விளக்கி விசைத்தறி தொழிலாளர்களுக்கு நிதி எந்த விதத்திலும் குறையக்கூடாது என்று தமிழ்நாடு விசைத்தறி சங்கங்களின் கூட்டமைப்பு வலியுறுத்திய கோரிக்கையை தமிழக அரசு முழுமையாக ஏற்றுக்கொண்டுள்ளது. அதோடு விசைத்தறி நெசவாளர்கள் புதிய ராப்பியர் தறிகள் வாங்குவதற்காக கூடுதலாக 15 கோடி ரூபாய் மானியமும் தனியாக ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பாரம்பரிய விசைத்தறி நெசவு தொழில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறும் பெரிய வாய்ப்பு உருவாகியுள்ளது. இந்த முக்கியமான முடிவை எடுத்து விசைத்தறி தொழிலாளர்களின் வாழ்வாதார முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கைத்தறித்துறை அமைச்சர் ஆர். காந்தி, வீட்டு வசதித்துறை அமைச்சர் சு. முத்துசாமி, செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன், மேலும் இக்கோரிக்கையை முன்வைத்து செயல்பட்ட ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கே. இ. பிரகாஷ் மற்றும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் இ. ஆர். ஈஸ்வரன் ஆகியோருக்கு தமிழ்நாடு விசைத்தறி சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் விசைத்தறியாளர்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். விசைத்தறி தொழிலின் வளர்ச்சிக்காக எடுக்கப்பட்ட இந்த அரசின் நடவடிக்கை ஆயிரக்கணக்கான நெசவாளர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை கொண்டு வருகிறது எனவும் நம்பிக்கை தெரிவித்தனர்.